nithya menon ஒரு பேட்டியில தனக்கு ஜேர்னலிஸ்ட் ஆகணும்னு ஆசை இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த பேட்டியில nithya menon என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சின்ன வயசுல இருந்து பத்திரிகையாளர் ஆகணும்னு ரொம்ப கனவு கண்டேன். சொசைட்டில நடக்கிற தப்பான விஷயங்கள் எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டணும்னு நினைச்சேன். ஆனா என் ட்ரீம்ஸ் ரியாலிட்டிக்கு ஒத்து வரல. நான் பல படங்கள் நடிச்சிருந்தாலும் எனக்கு ஓகே கண்மணி படம் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த கதாபாத்திரம் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். நான் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும் போதெல்லாம் அழுவேன். கண்ணீர் எப்பவுமே நம்மளை ஸ்ட்ராங் ஆக்கும்னு நம்புறேன். ஆண்களை நினைச்சாதான் பாவமா இருக்கு. அவங்களால அழக்கூட முடியாது. ஓப்பனா மனசுல இருக்க கஷ்டத்தை ஆணால வெளியே சொல்லக்கூட முடியாது. எப்பவும் நம்மளால செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா இருக்க முடியாது. ஆனா செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். வயசாக ஆக எல்லா ப்ராப்ளம்ஸையும் ஈஸியா ஹேண்டில் பண்ற மெச்சூரிட்டி வந்துடுது. எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம மனசுக்கு ஓகேன்னு பட்டா மட்டும் போதும். நான் இது வரைக்கும் 65 படங்கள் பண்ணியிருக்கேன். இப்ப ஜெயம் ரவி கூட சேர்ந்து காதலிக்க நேரமில்லை என்ற படத்துல நடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி nithya menon ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.